Hi friends, welcome to Mannvaasanai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட கோழி குஞ்சு பொரிச்சிருச்சுங்க, அதான் பார்க்க போகிறோம். வாங்க, இருபத்தி ஓராவது நாள் ஆயிடுச்சுங்க. கோழி வந்து நம்ம அடை வச்சதுலேருந்து இருபத்தொரு நாளில் குஞ்சு பொரிச்சிரும். இப்போ இன்றைக்கி வந்து இருபத்தொரு நாள் ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம் எவ்வளோ குஞ்சு பொரிச்சிருக்குன்னு தெரியல, பார்ப்போம். பாருங்கள், முட்டை ஓடெல்லாம் தெரியுது. கோழி குஞ்சு சவுண்டு கேட்குது, ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியலை. பாருங்கள், ஒரு கோழி குஞ்சு தெரியுது. நம்ம கோழி எடுத்து பார்த்தோன்னா தான் தெரியும் எவ்வளோ பொரிச்சிருக்குன்ட்டு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், மூணு குஞ்சு பொரிச்சிருச்சு. மீதி முட்டைங்கள்லாம் மூக்கு கொத்திருக்கு பாருங்கள். மூக்கு கொத்துறது அப்படின்னா உள்ளே இருக்கிற கோழி குஞ்சு வந்து மூக்கு கொத்தி தாங்க, மூக்கில் வந்து கொத்தி தான் உடச்சி முட்டையை உடச்சி வந்து வெளியில் வர ட்ரை பண்ணும். அதுதான் மூக்கு கொத்துறதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த பொரிச்சிருக்கிற அந்த உடஞ்ச முட்டை ஓடை வந்து நம்ம எடுத்து வெளியில் போட்டுறலாம். ஏன் அப்படின்னா நம்மளோட உள்ள அந்த கோழி குஞ்சு வெளியில் வர ட்ரை பண்ணதில்லை, பாதி வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒருவேளை இந்த முட்டை ஓடு வந்து உடஞ்ச முட்டை ஓடு வந்து அது மூஞ்சியை வந்து க்ளோஸ் பண்ணிருச்சு அப்படின்னா அதனால மூச்சு விட சிரமப்பட்டு மூச்சு திணறி அது இறக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அடிக்கடி அதை பார்த்து நம்ம எடுத்து விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், எல்லாமே வந்து மூக்கு கொத்திருச்சு. இன்னும் மூணு முட்டை மட்டும் மூக்கு கொத்தாமல் இருக்குது. பார்க்கலாம், இருக்கட்டும், கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போது இந்த ஒரு கோழி குஞ்சில் மட்டும் நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, ஓடு முட்டையோட ஓடு இருக்குல்ல, அந்த தோல் மாதிரி இருக்குல்ல, அது வந்து நல்லா ஒட்டிருச்சு. அதில் இது அப்படியே விட்டோம்னா அது ரொம்ப கஷ்டப்படும். அதனால நம்ம பொறுமையாக அதை எடுத்து விட்டுறலாம். அதுக்கு வலிக்காமல் பொறுமையாக நம்ம எடுத்து விட்டுறலாம். அவ்வளோதான், எடுத்துட்டோம். இப்போது உள்ளேயே விட்டுறலாம். பாருங்கள், அதுக்குள்ளே கோழி உள்ளே இறங்கிருச்சு.
எவ்வளோ பொறுமையாக அழகாக உள்ளே இறங்கி உட்காருதுன்னு பாருங்கள். முட்டைக்கும் எதுவும் ஆகாமல் அதோட கோழி குஞ்சுங்களுக்கும் எதுவும் ஆகாமல் எவ்வளோ அழகாக உட்காருதுன்னு பாருங்கள். கோழி வந்த உடனே அந்த குஞ்சு எவ்வளோ அழகாக உள்ளே போகுதுன்னு பாருங்கள். இப்போது கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்து பார்த்துடலாம். இன்னும் எவ்வளோ குஞ்சு பொரிச்சிருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ குஞ்சு பொரிச்சிருக்கு, எட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. இப்போ திரும்பவும் நம்ம பொரிச்ச அந்த முட்டை ஓடெல்லாம் நம்ம எடுத்து விட்டுறலாம். கோழி விடவே மாட்டேங்குதுங்க, திரும்ப திரும்ப உள்ளே போய் படுத்துக்குது. அது கோழி போய் படுக்குது, நம்ம வந்து இறக்கி விடக்கூடாது, அதுக்கு ஹீட் குறைஞ்சிரும் அப்படியெல்லாம் நம்ம யோசிக்க வேணாம். ஏன்னா நம்ம வந்து இந்த முட்டை ஓடை வந்து எடுத்து விட்டு தான் ஆகணும். பாருங்கள், இப்போ தான் ஒரு குஞ்சு பொரிச்சிருக்கு. அது முடியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஈரமாக இருக்குன்ட்டு. அந்த மாதிரி தான் ஈரமாக இருக்குங்க குஞ்சு பொரித்த உடனே. கோழியோட ஹீட்லேயே இருந்துச்சு அப்படின்னா அது எல்லா கோழி குஞ்சுங்க மாதிரியும் சரியாயிரும். அது பொரித்த உடனே அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுங்க, ஈவினிங் ஆக போகுது. நம்ம பார்க்கலாம் எவ்வளோ பொரிச்சிருக்கு அப்படின்ட்டு. பாருங்க எவ்வளோ பொரிச்சிருக்கு, பதினோரு குஞ்சு பொரிச்சிருக்கு. அந்த மூணு முட்டை மட்டும் இன்னும் பொரிக்கலை. ஸ்டார்டிங்கில் சொன்னேன்ல மூக்கு கொத்தாமல் இருக்குன்ட்டு, அந்த மூணு மட்டும் இன்னும் பொரிக்கலை, இருக்கட்டும். பாருங்க எவ்வளோ ஃபுல்லாக வந்து அணைஞ்சு உட்காருது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் வந்து அடக்கோழி குஞ்சுகளை வந்து அதோட இறகுக்குள்ளே வந்து வச்சு அணைஞ்சு உட்காரும். இப்போ அடுத்த நாள் நம்ம பார்க்கலாம். அடுத்த நாள் காலையில் நம்ம வந்து கோழி குஞ்சுகளெல்லாம் நம்ம வெளியில் எடுத்து விட்டுறலாம்.
நான் வந்து அதுக்கு என்ன தீவனம் போடுறேன் அப்படின்னா, கம்பு மக்காச்சோளம் தாங்க அரைச்சி வச்சுருக்கேன். அதை தான் போட போகிறேன். கொஞ்சம் வந்து நம்ம எடுத்து கீழே போட்டுட்டு ஒரு பேப்பர் மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோழியை குஞ்சுகளெல்லாம் எடுத்து விட்டுறலாம். இப்போ என் பையன் எடுத்துட்ருக்கான். அந்த மூணு முட்டை வந்து பொரிக்கவே இல்லைங்க, அதனால நான் அதை வெளியில் எடுத்துட்டேன். பாருங்கள், கோழி விட மாட்டேங்குது. தம்பி இறக்கி விட்ட உடனே திரும்ப அங்கேயே போய் படுக்கறதுக்கு போகுது. அதனால அவன் அந்த கூடையிலேயே வந்து கோழியை மூடி வச்சிட்டான். கோழியை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குஞ்சுங்களெல்லாம் எடுத்து வெளியில் விடுறான். பாருங்க, அது அந்த கூடைக்குள்ளே வெளியில் வர ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கு அந்த கோழி. எடுத்து விட்டதும் அது அடைப்படுத்திருந்ததெல்லாம் அந்த கூடைக்கே தான் போகுது. அந்த இடத்துல தான் போய் படுக்கிறதுக்கு போகுது திரும்பவும். குஞ்சுங்கெல்லாம் கீழே இருக்குது, அதனால் வர முடியாதுன்னதையும் திரும்ப வந்து அது கீழேயே இறங்கி வந்துருச்சு. இந்த கோழிங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் அடை வைக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அது முட்டை வச்சிருக்கு. வச்சதும் நான் அடை வச்சிட்டேன். அவ்வளோ பொறுப்பாக பார்த்துக்குது அந்த குஞ்சுங்களை. சில கோழிங்க என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் அது முட்டை வச்ச உடனே நம்ம அடை வச்சிட்டோம் அப்படின்னா அது என்ன பண்ணும்னா சரியாக அடை படுக்காது, குஞ்சுங்களை நல்லா பார்த்துக்காது. அது வந்து அந்த பேப்பரில் கொத்தி எடுத்து கொடுக்குறக்கு கொஞ்சம் பயப்படுது. அதனால தம்பி வந்து எடுத்து கீழே அது இருந்த இடத்துலையே போடுறான். போட்டனால அதுவும் சாப்பிடுது, குஞ்சுங்களுக்கும் எடுத்து கொடுக்குது. பாருங்கள், குஞ்சுங்க எவ்வளோ அழகாக சாப்பிடுதுன்னு. என்னடா புதுசாக கோழி குஞ்சு சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கடக்நாத் கோழி பாருங்கள் எப்படி பார்த்துட்ருக்குன்ட்டு வெளியில் நின்று பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு ஒரு நாள் குஞ்சு. இது வந்து நம்ம ஒரு பத்து நாளாவது தனியாக அடைச்சி வைக்கணுங்க. அதாவது கோழி கூட நம்ம வெளியில் மேய்ச்சலுக்கு விடாமல் அடைச்சி வைக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து உடனே வெளியில் விடும்போது அது ரொம்ப சின்ன குஞ்சாக இருக்கனால ஏதாவது வருது காக்கா அந்த மாதிரி வருது அப்படின்னா அதனால வந்து ஓட முடியாது, ஓடி ஒளியறக்கு அதனால தெரியாது. அதனால ஈஸியாக வந்து காக்காலாம் தூக்கிட்டு போயிடும். நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேலே அதுக்கப்புறம் தான் நம்ம வெளியில் மேய்ச்சலுக்கே விடணும். அதுக்கப்புறம் அதுகளுக்கு பழகிரும்.
ஏதாவது காக்கா வந்துச்சு அப்படின்னா தாய்க்கோழி வந்து ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்கும். அப்போ வந்து இதுக டக்குன்னு ஓடி ஒளிஞ்சிரும் எங்கேயாவது, இல்லைன்னா தாய்க்கோழிக்கிட்டேயே போய் ஒளிஞ்சுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.